மாமல்லபுரம் பாமக மாநாடு முன்னெச்சரிக்கைக்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் தயார் நிலையில் உள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை இசிஆர் சாலையில் பாமக சார்பில் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா நாளை பதினொன்றாம் தேதி நடத்தப்பட உள்ளது. இந்த மாநாட்டிற்கான பிரம்மாண்ட மேடை அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திருவிடந்தை கிழக்கு கடற்கரை சாலையில் கட் அவுட்டுகள், பேனர்கள், தோரணங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு முழுக்க இருந்து பாமக கட்சி தொண்டர்கள் அதிகளவில் வருவார்கள் என்று எதிர்பார்க்க உள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் தலைமையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மாமல்லபுரத்தில் தனியார் திருமண மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சட்டம் ஒழுங்கு பிரச்சினை வரக்கூடாது என்பதற்காக மாநாட்டிற்கு பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் நாளை கிழக்கு கடற்கரை சாலை சென்னையிலிருந்து புதுச்சேரி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளது. இதனால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என இதன் மூலம் தெரிகிறது.